பொரிய வெச்சி இதுவரைக்கும் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் பொரி எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் சரஸ்வதி பூஜைக்கு வாங்கின பொரி மிச்சம் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் பொரி அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் 2 கப்பு அளந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ரெண்டாவது கப்பு பொரியும் நான் இதில் சேர்த்துட்டேன். இதில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நாம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். எந்த கப்பில் நம்ம பொரி அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம ரவை அளந்து எடுத்துக்கணுங்க. அதாவது நம்ம உப்புமாலாம் செய்யக்கூடிய வெள்ளை ரவை தான் நான் பயன்படுத்துகிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். 3/4 கப்பு ரவை எடுத்திருக்கேன். 3/4 கப்பு தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, 2 கப்பு பொரிக்கு 1 கப்பு வரைக்கும் ரவை சேர்க்கலாம். எனக்கு 3/4 கப்பு போதுமானது, அதனால் 3/4 கப்பு சேர்க்குறேன். இதே நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரவையிலும் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த ரவையும் நம்ம ஏற்கனவே பொரி அரைச்சி சேர்த்த அந்த மிக்சிங் பவுல்லையும் இந்த அரைச்ச ரவையை நம்ம சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம பொரி அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் தயிர் எடுக்கணுங்க. அரை கப்பு நான் தயிர் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொரி எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதிலே ரவை தயிர் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரை கப்பு தயிர் சேர்த்துருக்கோம், கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைன்னா மறுபடியும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பொரியில் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். ரொம்ப கட்டியான பதத்தில் இருந்ததுன்னா மட்டும் தண்ணி சேருங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். எக்ஸ்ட்ராவாக நான் 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1.25 கப்பு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அரை கப்பு தயிர் சேர்த்துருக்கோம். இந்த பதத்தில் இருக்கணும், ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற விட போகிறோம். மூடி போட்டு விட்டுடலாம். ஊற விட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிட்டு இன்னும் நல்லா சாஃப்டான ஒரு மாவு பதத்தில் நமக்கு தயாராகிடுச்சு. எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் சமையல் சோடா சேர்க்குறேங்க. அதாவது ஆப்ப சோடா சேர்க்குறேன். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அது சேர்க்காமலும் செய்யலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி 1 டீஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துருக்கேன், அது கரையிறதுக்காக. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம இட்லி தட்டில் தாங்க ஊற்ற போகிறோம். நான் இட்லி தட்டில் வாழை இலையை சின்ன சின்ன துண்டுகளாக வட்டமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்படி வாழை இலை இல்லைன்னா ஒரு ஒரு துளி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கரண்டி அள்ளி நம்ம அதில் ஊற்றிக்கலாம்.
இட்லி தட்டு குழியை பொறுத்து நீங்கள் அளவாக ஊற்றிக்கோங்க. நான் இப்போ எல்லா குழியிலையுமே ஃபில் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வேக விட்டுடலாம். இட்லி வேக வைக்கிறதுக்காக நான் இட்லி பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம உள்ளர தூக்கி வச்சிடலாம். வச்சுட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் வேக விடலாம். 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இட்லி நல்லா சூப்பராகவே வெந்திருக்குது பாருங்கள். அப்படி நம்ம கையில் வச்சா ஒட்டாமல் இருந்தாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கத்தி வச்சு குத்தி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்ம வாழை இலை போட்டிருக்கிறதுனால எடுக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி கரண்டியை வச்சு அப்படியே எடுத்து விட்டுட்டு நான் தூக்கிடுறேன். சூடாக இருக்கிறதுனால நம்ம கைகளை வைக்க முடியல. இப்போ இதிலேருந்து இலையை நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். இதே மாதிரி தான் எல்லா இட்லியும் நான் எடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பொரியை வச்சு அருமையான சாஃப்டான இட்லி நாம் தயார் பண்ணிட்டோம். நம்ம சரஸ்வதி பூஜைக்கு வாங்கின பொரி மிச்சம் இருக்குதே, ஐயோ யாரும் சாப்பிடவே மாட்டேன்றாங்க, வேஸ்ட் ஆகிடுமோ அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. பொரியை வச்சு நம்ம பல விதமான ரெசிபி செய்யலாம். நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட் அவ்வளவு அருமையாக இருக்கும். இட்லி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு இட்லியுமே நல்லா வந்திருக்குதுங்க. நல்லா அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குது. நான் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்காக சாம்பாரும் சட்னியும் வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு இப்போ இட்லியை புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. அப்படியே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. ரொம்ப சூடாக இருக்கனால என்னால் கையில் பிடிக்க முடியல. அதுலேருந்து ஆவி வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக நான் எடுத்து உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக சட்னியும் சாம்பாரும் எடுத்து சாப்பிட்றேன். எந்த சைடிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க, அருமையாக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்குதுங்க. வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு போயிடுச்சு. அந்தளவுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குது. பொரியை வச்சு கூட கொஞ்சமாக ரவை நம்ம தயிர் சேர்த்து செஞ்சுருக்கோம். எப்போவுமே இன்ஸ்டண்ட்டாக நம்ம இட்லி செய்யும் பொழுது கொஞ்சமாக தயிர் சேர்த்து செஞ்சால் தான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் பொரி இந்த மாதிரி மிச்சமாகி இருக்குதா, இல்லை அதிகமாக பொரி இருக்குதா, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. டெய்லி கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கலாம். இல்லை வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லையா, நம்ம வீட்டில் பொரி இருக்குதா, சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி நம்ம இட்லி தோசை ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் அவ்வளவு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.